வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் மிளகாய் செடியில் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நாற்று நட்டு 1.5 மாதத்துல வைரஸ் ஆகிடுது. 2 பருப்பு 3 பருப்புலேயே பார்த்தீங்கன்னா மிளகா செடியை வெட்டி விட்டுறாங்க. இந்த மிளகா செடியில் வைரஸ் வராமல் எப்படி தடுக்கிறது, அப்படி வந்த வைரஸை என்னென்ன மருந்துகள் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம், இந்த வைரஸுக்கு பார்த்தீங்கன்னா சில உரங்கள் மூலியமாகவும் கண்ட்ரோல் பண்ணலாங்க, வேரில் சில மருந்துகள் கொடுத்தும் கண்ட்ரோல் பண்ணலாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வைரஸுக்கு வர்றதுக்கு மூல காரணமே செல்களும் பூச்சிகளும் தான். நீங்கள் செல்லுகளும் பூச்சிகளும் செடியில் இல்லாமல் இருந்தாலே இந்த வைரஸ் ஏற்படாது. இந்த வைரஸுக்கான என்ன தீர்வுன்னு சொல்லி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உங்களுக்கு மிளகாய் செடி மட்டும் கிடையாதுங்க, பொதுவாக வைரஸ் வரக்கூடிய பயிர் பாவக்காய், கோவக்காய், பப்பாளி, இந்த மாதிரி எந்தெந்த பயிரில் வைரஸ் ஏற்படுதோ வைரஸ் வர்றதுக்கான காரணம் 3. மெயின் காரணம் வேர் நல்லா ஓடாதது, ரெண்டாவது காரணம் பூச்சிகள் சார உறிஞ்சிறது, மூணாவது காரணம் நியூட்ரியன்ட்டு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணாதது. இந்த முதல் காரணத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நாற்று நட்டு ஒரு வாரத்துலேயே வேர் ஓட்டத்துக்கான ஹூமிக்கோ அல்லது ரூட் ஹார்மோனோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வேர் ஓட்டத்துக்கான மருந்துகளை வாங்கி நீங்கள் சாயலில் கொடுத்துடணுங்க. அடுத்து 15ஆம் நாள் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட்டை சரி விதத்தில் கொடுத்துட்றேங்க. அடுத்து காய்க்கு வந்ததுக்கப்புறம் இந்த வேர் ஓட்டத்துக்கான மருந்தை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒன்ஸு கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் ஆழமாக போகக்கூடிய வேரில் வந்து சல்லி வேர்கள் வந்து அதிகமாக பிரியணும். உங்களுக்கு வேர் மட்டும் ஓடினா பத்தாதுங்க, சல்லி வேர்கள் அதிகமாக ஓடணுங்க. அதாவது கிளை வேர்கள் ஓடி சல்லி வேர்கள் ஓடணுங்க. இந்த சல்லி வேர்கள் தான் பார்த்தீங்கன்னா காய்க்கும் கொழுந்துக்கும் இலைகளுக்கும் தேவையான நியூட்ரியன்ட்டை மண்ணிலேருந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலையை செய்யுது. இந்த சல்லி வேர் ஓடணும் அப்படின்னா மண் வந்து ஃப்ரீயாக இருக்கணுங்க. மண் அதாவது பொழு பொழுன்னு இருக்கணும். இப்போ நம்ம வந்து ரசாயன உரங்கள் கொடுத்து கொடுத்து மண் கெட்டு போச்சு, மண்புழுக்கள் வந்து கிடையாது. ஒரு காலத்தில் மண்புழுக்கள் இருந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக சாயல் வந்து பொழு பொழுன்னு இருந்தது. இப்போ மண்புழுக்கள் இல்லாதனால அந்த கெட்டித்தனம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த சாயல் லூஸ் பண்ணுறதுக்கான சில மருந்துகள் கிடைக்குது மார்க்கெட்டில். மைக்ரோ ஆர்கானிசம் யூஸ் பண்ணலாங்க, இஎம்னு சொல்லுவோம். இந்த இஎம் வாங்கி டெவலப் பண்ணி ஏக்கருக்கு 5 லிட்டர் விட்டிங்கன்னா மண் வந்து பொழு பொழுன்னு ஆயிருங்க. சல்லி வேர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கும். இந்த சல்லி வேர்கள் மூலிமா பயிர் தனக்கு தேவையான நியூட்ரியன்ட்டை மண்ணிலேருந்து எடுத்துக்க. இதே மெத்தடில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வைரஸ் வரக்கூடிய கிராப் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கிராப் போட்டிருக்கீங்களோ அந்த பயிர்களுக்கு வந்து இந்த எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது கொடுத்தாலும் நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஹூமிக்கு ரூட் ஹார்மோன் கொடுங்க, இந்த இஎம் கொடுத்துட்டே இருங்க அப்பப்போ. இதை கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. மண் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சாயல் வந்து பொழு பொழுன்னு இருக்குங்க. வேர் சுவாசம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கும், சல்லி வேர்கள் அதிகப்படியாக ஓடிக்கும். சாயல்லேருந்து தனக்கு தேவையான நியூட்ரியன்ட்டை பயிர் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். வைரஸ் வர்றதுக்கான அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட். வைரஸ் வர்றதுக்கான மூல காரணம் பூச்சி தான். அதுக்கு அடுத்த இடத்துல நியூட்ரியன்ட் இருக்குது. இந்த பூச்சி போய் இலையில உட்காந்து சாரை உறிஞ்சிரும். அந்த சாறு உறிஞ்சப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும். அப்படியே இலை முழுவதும் டாட் டாட்டாக மஞ்சள் மஞ்சளாக மாறும். அந்த தருணத்தில் நீங்கள் நியூட்ரியன்ட் கொடுக்காம விட்டீங்கன்னா அது அப்படியே மஞ்சள் ஆகி மொசைக் வைரஸாக மாறுது. இலையில உட்காந்து பூச்சி சாரை உறிஞ்சுது, சாரை உறிஞ்சின இடத்துல சத்துலாம் போகுது, அந்த சத்து அப்படியே வைரஸாக மாறுது.
மெயின் காரணம் பார்த்துங்க. இந்த டயத்தில் மூணையும் நீங்கள் பண்ணணும். சாயலில் வந்து நீங்கள் நியூட்ரியன்ட் கொடுக்கணும், மேலே வந்து பூச்சியை கொல்றதுக்கான பூச்சி மருந்து அடிக்கணும். பூச்சி மருந்து அடிக்கிற போது கூட நியூட்ரியன்ட் கலந்து அடிக்கணும். இதன் பிரகாரம் வாரம் ஒரு முறை நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, வரவும் வராது. நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட், செகண்ட் நியூட்ரியன்ட் ரெண்டு விதமாக இருக்குது நுண்ணூட்ட சத்துக்கள். இதை வந்து நீங்கள் சாயல்லையும் கொடுக்கணும். நீங்கள் மிளகா செடி எடுத்து கட்டுற போது சாயலில் வச்சு அணைச்சி விட்றணும், மண் அணைச்சி விட்றணும். வாரம் ஒரு முறை நீங்கள் மருந்து அடிக்கிற போது மருந்தோட கலந்து அடிச்சுட்டே வரணுங்க. அதே மூலம் போரான் டெஃபிஷியன்சினால தான் அந்த வைரஸ் ஏற்படுது. நீங்கள் நியூட்ரியன்ட்லேயே போரான் கொஞ்சோண்டு கலந்து வந்துடும். நீங்கள் நியூட்ரியன்ட் போட்டாலும் எக்ஸ்ட்ரா போரான் சல்பேட் வாங்கி அல்லது போரானோட திரவ வடிவ உரங்களை வாங்கி சொட்டு விட்டுக்கலாங்க. நீங்கள் சல்பேட்டை வாங்கி உரத்தோட கலந்து வச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. அதே போல் ஜிங்கு தனியாக வாங்கி வைக்கணும். நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் செகண்ட் நியூட்ரியன்ட் கொடுத்துட்டாலும் போரான் சல்பேட் தனியாக வாங்கி ஜிங்க் சல்பேட் தனியாக வாங்கி கூட எக்ஸ்ட்ரா கலந்துக்கணும். மேலே வந்து ஒவ்வொரு முறையும் மருந்தடிக்கிற போது மைக்ரோ நியூட்ரியன்ட் கலந்து அடிச்சுட்டு வரணும். ஒரு முறை மைக்ரோ நியூட்ரியன்ட் கலந்துடிங்க, ஒரு முறை போரான் திரவ வடிவ உரத்தை கலந்துடிங்க. இதன் பூரா நீங்கள் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா நியூட்ரியன்ட் மேலாண்மை வந்து சரி பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் 1.5 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பண்ணணும் வைரஸ் வரக்கூடிய பயிர்களுக்கு. நீங்கள் கொரோனா வடிவில் வச்சிட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு வேலை செய்யும். திரவ வடிவ உரங்களை கொடுத்தீங்கன்னா நீங்கள் 1 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்க வேண்டி வந்துடும். அடுத்து வைரஸ் வரக்கான முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளும் செல்லுகளும் தான். நீங்கள் வைரஸ் வரக்கூடிய எந்த பயிராக இருந்தாலும் சரி, செல்லுகளோ பூச்சிகளோ அரிக்காமல் பார்த்துக்கணும். முடிஞ்சால் 5 நாளைக்கு ஒருக்க மருந்தடிங்க, இல்லைன்னா 7 நாளைக்கு ஒருக்க மருந்தடிங்க. 10 நாளைக்கு விட்டிங்கன்னா பூச்சிகளை வந்து ரொம்ப பெருகிரும். அப்புறம் நீங்கள் கொண்டு போய் மருந்தடிச்சிங்கன்னா 70% தான் கண்ட்ரோல் இருக்கும். முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியாத பூச்சிகளை. 5 நாளைக்கு ஒருக்க மருந்தடிக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா 7 நாளைக்கு ஒருக்க அடிங்க. 10 நாள் 15 நாளைக்கு விட்டுறீங்க நிறைய விவசாயிகள். அப்படி 10-15 நாளைக்கு விடக்கூடாது. 5 நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிச்சிடணும் கண்டிப்பாக. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இலையில வந்து செம்பேன் இருக்கும். பூக்களில் பார்த்தீங்கன்னா பிளாக் த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், கருப்பு பெண் இருக்கும். அந்த பிளாக் த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து மிளகாய்ச்சியில் வைரஸ் பரவாமல் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில மருந்துகள் கேட்கும். மார்க்கில் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய சில மருந்துகள் வந்து கேட்கறது கிடையாது. நிறைய விவசாயிகள் இந்த கருப்பு பெண்ணை எப்படி கொல்லணும்னு தெரியாமல் ஏதோ ஒரு மருந்தை கொண்டு அடிக்கிறாங்க. அந்த பெண் சாகிறது இல்லை. மருந்தை அடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அடிக்கிறாங்க. அந்த பேன் மறுபடியும் மறுபடியும் அதிகப்படியாக பெருகிறது. செடி கட்டக்கரைன்னு போயிடுது. அப்புறம் ரோட்டார் விட்டு வெட்டி விட்டுறாங்க. கடைசி வரைக்கும் அந்த பேனை கண்ட்ரோலே பண்ணுறதில்ல. இதுக்கு என்ன மருந்து கேட்குன்னு சொல்லி அந்த மருந்து அடித்தா தான் அந்த பேன் வந்து சாகும். நீங்கள் ஏதோ ஒரு மருந்தை கூட அடிச்சீங்கன்னா அந்த பேன் சாகாது. நீங்கள் மிளகா நாற்று நட்டு 7 நாளே மருந்து அடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. 45 நாள் வரைக்கும் நார்மலான மருந்து அடித்தாலே போதுமானது. ஈத்தியான் அடித்தாலே போதுமானது. ஈத்தியான் ப்ளஸ் சைபர் மெத்தின் கலந்து வரும். அது இதோட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சைபர் மெத்தின் கலந்து வர்றதுனால சின்ன சின்ன புழுக்கள் இருந்தாலும் செத்துரும். இந்த மருந்தே பார்த்தீங்கன்னா டேங்க்கு 30 மில்லி, அதாவது 10 லிட்டர் டேங்க்கு 30 மில்லி போட்டு மிளகாய் 45 நாள் வரைக்கும் இந்த மருந்து அடித்தாலே போதுமானது. கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் கலந்து அடிச்சுட்டு வாங்க.
மிளகா செடி பூ பூத்ததுக்கப்புறம் தான் அந்த கருப்பு பேன் வரும் பூக்களில். அந்த மாதிரி டயத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ப்ரோஃபில்டன் 2.5 மில்லி டேங்கு, இது கூட ப்ரொஃபனபாஸ் 25 மில்லி டேங்க்கு, இது ஒரு டோஸு. அதுக்கு அடுத்த டோஸ் பார்த்தீங்கன்னா பெர்மெத்தின் 50 மில்லி, ப்ரோஃபில்டன் 2.5 மில்லி டேங்க்கு, இது ஒரு டோஸு. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா டோல்ஃபின் பிரைட் டேங்க் 25 மில்லி, 5 டேங்க் 25 மில்லி, இது ஒரு மெத்தடுங்க. அதுக்கு அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா டயாஃபென்சிரான் ப்ளஸ் 5 இது ஒரு மெத்தடுங்க. அசிபேட் ப்ளஸ் இமிடா, இது ஒரு மெத்தடுங்க. ஃபிப்ரோனில் ப்ளஸ் 5 இது ஒரு மெத்தடுங்க. இந்த மாதிரி 4-5 கெமிக்கலை வந்து காம்பினேஷனுக்கு, அதாவது கலவைகளை மாற்றி மாற்றி 5 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் அடிச்சிட்டே இருக்கணும். இதில் நீங்கள் சரி விதத்தில் ஃபாலோ பண்ணி அடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிளாக் த்ரிப்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ சமீப காலமாக அந்த கருப்பு தான் பிரச்சனை. செம்பேனு கூட ஏதோ 2 மருந்து அடிச்சா கேட்டுருது. இந்த கருப்பேனு வந்து எந்த மருந்தும் கேட்கறது கிடையாது. இது வந்து பூக்குள்ளே தான் இருக்கும். செம்பேனு வந்து பார்த்தீங்கன்னா இலையில இருக்கும். இந்த கருப்பேனு வந்து மிளகா செடியோட பூக்குள்ளே தான் இருக்கும். நிறையா பேர் இலையில பார்த்து போட்டு பேனு இல்லைன்றுவாங்க. இது வந்து மைனூட்டாக பூக்குள்ளே இருக்கும். முத்தி போனால் தாங்க உங்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த பேன் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் போது மஞ்சளாக இருக்கும். முத்தினதுக்கப்புறம் தான் கருப்பாக மாறும். இந்த கருப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. அதனால் நீங்கள் சின்னதாக இருக்கிற போதே கலந்து அடிச்சிட்டிங்கன்னா கண்ட்ரோல் ஆயிரும். நீங்கள் எந்த மருந்து அடித்தாலும் ப்ரொஃபனோபாஸ் டேங்க் 25 மில்லி கலந்து அடிங்க. அந்த கருப்பனை வந்து நல்லா கேட்குது. ஏதாவது சந்தேகம்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி வைரஸ் ஏற்பட்டுச்சுன்னா சில மருந்துகள் இருக்குது. இதையும் தாண்டி வைரஸ் வந்துச்சுன்னா சில மருந்துகள் இருக்குது மார்க்கெட்டில், அதுகளை அடிச்சாலே கேட்டுருவேன். இப்போ நான் சொன்ன மருந்துகளே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு செம்பேனு மூணுமே கண்ட்ரோல் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு 5 நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிச்சுட்டு வாங்க. சாயலில் பார்த்தீங்கன்னா போரான் ஒரு முறை கொடுங்க, ஈயம் ஒரு முறை கொடுங்க. இந்த மாதிரி ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை மாற்றி மாற்றி கொடுத்து வாங்க. மேலே இலைவெளியாக பார்த்தீங்கன்னா புளிச்ச முறை அடிங்க. ஒரு அரை லிட்டர் பாலை தயிர் போட்டு வச்சுட்டு அந்த தயிரை வந்து 10 டேங்க் யூஸ் பண்ணலாம். ஒரு வாரம் விட்டுட்டு நல்லா புளிச்சிடும். புளிச்சதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து 10 டேங்க் அடிக்கலாங்க. இது வந்து ஒரு மருந்து விட்டு ஒரு மருந்து, அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை இந்த புளிச்ச மோர் அடிச்சுட்டு வாங்க. இந்த புளிச்ச மோர் பார்த்தீங்கன்னா வைரஸ் வராமல் தடுத்துக்க. சாயலில் என்ன கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா இம்பாக்ட்னு சொல்லி நாகராஜில் வருது. Hydrogen peroxide plus sulphur nitrogen hydrogen கலந்துருக்கு. இது சாயலில் கொடுக்குற போது அந்த வைரஸ் ஏற்படக்கூடிய நெமட்டோஸில் எதாவது சாப்பிட்றது. இது சாயலில் கொடுத்தோம்னா வைரஸ் ஸ்ப்ரெட்டாக படுத்துக்குங்க. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு மேலே ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். அவங்ககிட்ட ஆக்ரஸ் ஷீல்டுங்கிற பேரில் வருது. இது இல்லாமல் சில மருந்துகள் என்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. நான் உங்களுக்கு வைரஸ் வரதுக்கு முக்கியமான காரணம் நியூட்ரியன் பற்றாக்குறை, பூச்சிகள் சார உறிஞ்சிறது, கீழே வேர் ஓடாது தான். இந்த மூணையும் நீங்கள் சரி விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வைரஸே வராது. அப்படியே வந்ததுன்னா சில மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சில மருந்துகளை வந்து வீடியோவில் சொல்ல முடியாதுங்க, ஒரு சில மருந்து தான் சொல்ல முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பயிரை பற்றி வேறு ஒரு பிரச்சனையை பற்றி பேசலாம்.